அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome back to my channel AFNA all in one channel. இந்த சேனல் மூலமாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஒரு ஹக்கா நூடுல்ஸ் சிம்பிளாக ஈஸியாக எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சாச்சு. இதில் வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். இந்த நூடுல்ஸ் வந்து கொஞ்சம் ஒட்டாமல் வாரதுக்காக இந்த ஆயில் சேர்த்துக்கிறோம். அதோடு நம்ம எடுத்து வச்சுருக்க ஹக்கா நூடுல்ஸ் அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து இது 2 நிமிஷம் மட்டும் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இது நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இதை ஒரு அரிப்பு பாத்திரத்துக்கு மாற்றி நல்லா கூலிங் வாட்டரில் வாஷ் பண்ணி தனியாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சு அதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு 5 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். அந்த 5 முட்டை இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் உப்பு பெப்பர் ரெண்டும் சேர்த்து நல்லா வந்து இதை வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்துட்டு இதை வந்து தனியாக வச்சுக்குவோம். ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி தனியாக வச்சுக்கலாம். இப்போ நல்லா சுருண்டு வந்தாச்சு. இப்போ தனியாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு மண் பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு ஒரு வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதோட வந்து 1 கப் அளவுக்கு கேரட், 1 கப் அளவுக்கு கேப்சிகம், 1.5 கப் அளவுக்கு கோஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு கோஸ் நிறைய சேர்த்தா இன்னும் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இதை நல்லா வதக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிறேன். இது வந்து கொஞ்சமாக வெந்ததுக்கப்புறமா இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கிறேன். அதோட வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி சாஸ் சேர்த்துட்டு அரை லெமனோட சாறு கொஞ்சமாக சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம வந்து இந்த ஹக்கா நூடுல்ஸ்க்கு கிடைச்ச மசாலா இருக்குல்ல, அதையும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடலாம். கலந்து விட்டுட்டு நம்ம வறுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த எக்கு அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருந்த அந்த ஹக்கா நூடுல்ஸையும் சேர்த்து நம்ம உடையாத அளவுக்கு நல்லா வந்து கலந்து விடுங்க. எல்லா அந்த மசாலா எல்லாமே அதோடு சேர்ந்து நல்லா கலக்கணும். ஆனால் வந்து நூடுல்ஸ் வந்து உடையக்கூடாது. அந்த அளவுக்கு பார்த்து கரெக்டாக பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக பெப்பரும் சேர்த்து இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஒரு ஹக்கா நூடுல்ஸ் ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதோட என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.